அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல்ல 30ஆம் தேதிக்குள்ள இந்த வீடியோவை இஸ்லாமிய மாணவர்கள் அனைவருக்கும் கொண்டு போய் சேருங்கள்.
மற்றும் மாணவிகள்
முக்கியமாக டிகிரி படித்த மாணவர்களிடத்திலே கொண்டு போய் சேருங்கள். தமிழகத்தில் எத்தனை மாவட்டங்கள் இருக்கிறதோ, எத்தனை தொகுதிகள் இருக்கிறதோ, எத்தனை பகுதிகள் இருக்கிறதோ, அந்த அனைத்து மூலை முடுக்குகளெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோவை கொண்டு போய் சேருங்கள். ஏன்னா உங்களுக்கு பயன்படலாம் அல்லது உங்களுக்கு பயன் பெறாமல் இருக்கலாம், ஆனால் பிறருக்கு பயன் பெறலாம் என்பதால் இதை நான் சொல்கிறேன். Mohammed IPS, Ashraf IAS, Ashiq IPS, Ahmed IAS, இப்படி கேட்கும் போதே உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ், இந்திய ஆட்சிப்பணி, ஆட்சிப்பணியில் அமர்வது என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த வீடியோவில் நம்ம டீடைல்ஸா விளக்க போறோம். இது இஸ்லாமிய சமூகத்திற்கு உண்டான ஒரு வாய்ப்பல்ல, ஒரு வாழ்க்கை. நம்ம எத்தனையோ பிரச்சனைகளுக்கு களத்தில் இறங்கி விட்டு விட்டு ரோட்டில் இறங்கி கொடிகளை பிடித்து பணங்களை செலவழித்து மண்டைய பொளக்கிற அளவுக்கு அடிக்கிற வெயில்ல நின்று கொட்டக்கூடிய மழையில நின்று நம்முடைய உரிமைகளை பெறுவதற்காக நம்ம எவ்வளவு போராட்டங்களை, எவ்வளவு காசு பணத்தை செலவழிச்சு நம்ம தொழிலை விட்டு, வீடை விட்டு, சொத்தை விட்டு, சோத்தை விட்டு கை குழந்தைகளோடு எப்படி போராடி இருக்கிறோம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கையெழுத்து போடக்கூடிய இடத்தில், பேனா முனையை பிடிக்கக்கூடிய ஒரு இடத்தில் நீங்கள் அமர்ந்தீர்கள் என்றால் அதுல இருக்கிறதுலே highest posting,
Yes, that is IAS.
Posting ஒருத்தருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அவர் ஒரு மாவட்டத்தையே கண்ட்ரோல் பண்ணலாம், சப் கலெக்டர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம். இப்படி அந்த பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மூன்று பிரிவுடைய காவல் படை அவர்களை என்றைக்குமே பாதுகாத்துக் கொண்டே இருக்கும். அவருடைய குடும்பத்துக்கு பாதுகாப்பு, ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே இவர் பாதுகாப்பு. அனைத்து சமுதாய மக்களிடத்திலும் நீங்க கொண்டு போய் எல்லா சமுதாய மக்களும் இதுல பயனடையட்டும். ஏன்னு சொன்னாக்க நம்மளும் அந்த மாதிரியான சமுதாயத்தோடு சேர்ந்துதான் இருக்கிறோம். அப்ப இந்த வாய்ப்பு என்பது இந்த மாவட்டங்களில் வழங்கப்பட்டிருக்கிறது. எங்கெல்லாம் இந்த அகாடமி, IKLAS IAS academy எங்கெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம டீடைல்ஸா சொல்றோம். அதனால் எத்தனை மாணவர்கள் பயனடைந்திருக்கிறார்கள் என்பதையும் அதுல நம்ம சொல்லுவோம். அதை நீங்க பாருங்க. கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் ஆர்வத்தை ஏற்படுத்துங்கள். ஆர்வத்தை ஏற்படுத்தி ஏன்னு சொன்னாக்க வேலை வாய்ப்பில் நம்முடைய ஆர்வம் இருக்கிறது. ஆனா எப்படியான வேலை வாய்ப்பை பெற வேண்டும்? அரசு துறையில் போய் அமர வேண்டும். அரசு துறையில போய் அமர்ந்தார்தான் நம்முடைய உரிமைகளை யாரும் கை வைக்காமல் இருப்பதற்கு நம்ம அங்க ஆபீசரா போய் உட்காரும் போதுதான், அதுவும் ஹையஸ்ட் ஆபீசர், டாப் ஹையஸ்ட் ஆபீசர்ஸ்ல ஃபர்ஸ்ட் போஸ்டிங் IAS posting. அந்த போஸ்டிங்ல போய் நீங்க உட்காரும் போதுதான் லா அண்ட் ஆர்டர் உங்க கண்ட்ரோல்ல வரும். State secretary, central secretary, cabinet secretary, இதுல இருக்கிறதுலே மிக ஹையஸ்ட் போஸ்டிங், ஹையஸ்ட் லெவல் என்ன தெரியுமா? IAS officer. அவங்களுக்கு சம்பளம் என்ன தெரியுமா? 50,000 ரூபாயில இருந்து அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப, அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு ஏற்ப 2,50,000 வரைக்கும் அவருக்கு சேலரி. இருக்கிறதுலே ஹையஸ்ட் சேலரி அதுதான். அப்புறம் who is the head of the law and order?
யாரை போடுவாங்க தெரியுமா? District collector. District கலெக்டருக்கு உள்ள அதிகாரம் என்ன தெரியுமா? எந்த அளவுக்கு ஈக்குவலா அவங்கள சொல்லுவாங்க அப்படின்னாக்க, அதாவது டிஎம், மாவட்ட நீதிபதி, அவர்தான் நீதி வழங்கக்கூடிய அளவுக்கு உள்ள இடத்தில் அவருக்கு அந்த மரியாதை கொடுக்கப்படும். அவர்தான் அந்த டிசிஷனை எடுக்க முடியும். யூபியில அவருக்கு தான் உச்சபட்ச அதிகாரம். அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான போஸ்டிங் தான் ஐஏஎஸ் போஸ்டிங். இதை படிச்சோம்னு சொன்னா கலெக்டர் ஆகலாம், சப் கலெக்டர் ஆகலாம். கலெக்டர் ஆனா நீங்க வந்து ரோட்ல இறங்கி போராட தேவையில்லை. அப்ப அந்த போஸ்டிங்ல ஒரு ஆள் இருக்கிறாருன்னு தெரிஞ்சாலே கீழே உள்ள போஸ்டிங்ல உள்ள ஆள் எல்லாருக்குமே நடுநடுங்கும். ஏன்னாக்கா அவர் அங்க மேல இருக்கிறாரு, அங்க முகமது இருக்கிறாரு, முஸ்லிம்களை கை வைக்க கூடாது. அங்க அகமது ஐஏஎஸ் இருக்கிறாரு, முஸ்லிம்கள் இடம் வந்து ஆக்கிரமிப்புன்னு சொல்லி இடிக்க கூடாது பள்ளிவாசல. அங்க அஷ்ரப் மேல இருக்கிறாரு, கீழே உள்ளவங்க வந்து இஸ்லாமியர்களை தொல்லப்படுத்தக்கூடாது, தாடி வைக்க கூடாது என்றும் ஹிஜாப் அணிய கூடாது என்றும் நம்ம கீழே உள்ள மக்களை துன்புறுத்தக்கூடாது, அவர்களுடைய உரிமையை பறிக்க கூடாது என்று மேல உள்ள ஒரு அதிகாரி இருக்கும்போது கீழே உள்ளவங்களுக்கு பயம் வரும். அப்ப எஸ்ஐயாக இருக்கக்கூடியவர்கள், பிசியாக இருக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் போலீஸ் தான் வீட்டுக்கு வரும். அப்ப மேல ஒருத்தர் இருக்காருன்னு தெரிஞ்சாக்க பொய் வழக்கு பதிவதாக இருந்தாலும் சரி, நம்மை அனாவசியமாக இந்த நாட்டு சட்டத்துக்கு எதிராக நம்மை நடவடிக்கை எடுக்கக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, கலெக்டர் ஒருத்தர் இருக்கிறாரா என்ற ஒரு பயத்தை அவருடைய உள்ளத்தில் நீங்கள் உணர்த்த வேண்டும். நீங்க 1000 பேர் சேர்ந்து 10 லட்சம் ரூபாய் செலவழிச்சு ஊரு பூரா போஸ்டர் அடிச்சு நீங்க ரோட்டுல இறங்கி போராடி ஒரு உரிமையை பெறுவதை விட பெறலாம், ரொம்ப கஷ்டம். கையெழுத்து போடக்கூடிய இடத்துல நீங்க அமர்ந்தீர்கள் என்று சொன்னால், இயற்கை பேரிடராக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, கண்காணித்தலாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நடக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவர் தான் டிசிஷன் எடுக்கணும். எதுவாக இருந்தாலும் லா அண்ட் ஆர்டர் பார்க்கறது யாருன்னு சொன்னாக்க ஐஏஎஸ் அதிகாரி தான் லா அண்ட் ஆர்டர் பார்க்கணும். நீங்களும் ஐஏஎஸ் அதிகாரியாக ஆக வேண்டுமா? A class education with values, Chennai A class IAS academy மற்றும் காரைக்குடி கேபி ஐஏஎஸ் அகாடமி இணைந்து நடத்தும் யூபிஎஸ்சி தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள். இதுவரை எங்கள் அகாடமியில் பயின்ற மாணவர்களில் 127 நபர்களுக்கு மேல் மத்திய மற்றும் மாநில அரசு தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று பணியில் உள்ளார்கள். ஒரு வருட பயிற்சி, முழு நேர வகுப்புகள், இருவழி உரையாடலுடன் கூடிய டூ வே டிஸ்கஷன் ஆன்லைன் வகுப்புகள், பயிற்சிக்கு தேவையான அனைத்து புத்தகங்கள், விண்ணப்பத்தாள்களுடன் கூடிய நூல்கள், ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகளின் தெளிவான வழிகாட்டுதலுடன் சிறந்த ஆசிரியர்களை கொண்டு பயிற்சி, வாராந்திர மற்றும் மாதாந்திர தேர்வுகள் நடத்தி தேர்வு முடிவுகளை பகுப்பாய்வு செய்வதற்கான வழிகாட்டுதல், 100% ஸ்காலர்ஷிப் தகுதியான மாணவர்களுக்கு மட்டும், நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. தகுதி ஏதேனும் ஒரு டிகிரி, 20 வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும். பதிவு செய்ய www.aclass.in. நுழைவுத் தேர்வு நாள் 30/6/2024. ஜூலை 2024 முதல் வகுப்புகள் ஆரம்பிக்கப்படும். KB IAS academy, Azad matriculation பள்ளி மற்றும் ஈத்கா வளாகம், VOC road, Karaikudi. Cellphone 9042413065, Karaikudi 9443005494. மற்றொரு எண் 9840686562, Chennai. நுழைவுத் தேர்வு நடைபெறும் இடங்கள்: 18 இடங்களில் இக்லாஸ் பயிற்சி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அண்ணா சாலை சென்னை, புரசைவாக்கம் சென்னை, வேளச்சேரி சென்னை, கோயம்புத்தூர், திருப்பத்தூர், ஈரோடு, திருச்சி, திண்டுக்கல், மதுரை, காரைக்குடி, ராஜகம்பீரம், திருநெல்வேலி, கடையநல்லூர், உடன்குடி, கீழக்கரை, நெய்வேலி, செஞ்சி, விழுப்புரம். நுழைவுத் தேர்வு நாள் 30 ஜூன் 2024. இன்றே பதிவு செய்வீர். இன்றைக்கு மேல் சாதி வர்க்கத்தினர் அனைவரும் மேல உள்ள போஸ்டிங்ல போய் உட்கார்ந்து விட்டார்கள். ஆகையால் நம்மை ஆட்டி படைக்கிறார்கள். அது ஆட்சியில் இருந்தாலும் சரி, அரசு பதவியில் இருந்தாலும் சரி, நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க கையில எல்லாம் இருக்குது, ஆகையால நம்ம அவங்களுக்கு கட்டுப்பட்டு போகணும். நம்ம மீது சரியா இருந்தாலும் சரி, தவறு இல்லை என்றாலும் சரி, அங்க ஆர்டர் போட்ட உடனேயே இங்க உள்ள கீழே உள்ள அதிகாரிகள் செயல்படுத்துகிறார்கள். ஏன்? எல்லா அதிகாரம் அவங்க கையில இருக்கு. ஆகையாலதான் IAS, இந்திய ஆட்சி பணி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ், அந்த இடத்துல சர்வீஸ் பண்ணக்கூடிய மைண்டோட நீங்க போய் உட்கார்ந்தீங்கன்னாக்க, நீங்க மேல் சாதி கீழ் சாதி அந்த மதம் இந்த மதம் எதையும் பார்க்க மாட்டீங்க. இவர் மனிதரா என்று பார்ப்பீர்கள், அது சரியா என்று பார்ப்பீர்கள். ஒரு இஸ்லாமியர் மார்க்கத்தோட போய் அங்கே உட்கார்ந்தாருன்னு சொன்னாக்க அனைத்து சமுதாய மக்களுக்கும் பாடுபடக்கூடியவராக மாறுவார். ஆகையால் இதை அனைத்து சமுதாய மக்களுக்கும் கொண்டு போய் சேருங்க. யாரெல்லாம் கீழ்நிலையில் இருக்கிறார்களோ அந்த கீழ்நிலையில் உள்ளவர்களை மேலே தூக்கி விடுவதற்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த IKLAS IAS academy நடத்தக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பு என்பது. இந்த வாய்ப்பை நீங்கள் வருடா வருடம் வருகிறது, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயன்பெற்று அனைத்து சமுதாய மக்களுக்கும் சர்வீஸ் செய்யக்கூடிய மக்களாக நீங்கள் மாறுங்கள். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.